வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்று நாம் தமிழர் வரலாற்றின் மிகவும் பெருமைக்குரிய தலைப்பான தூத்துக்குடி வரலாற்றின் முக்கிய வீரர் பற்றி பேசப் போகிறோம். மாவீரன் அழகுமுத்துக் கோன் ஆயிரத்து எழுநூற்று பத்து முதல் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டில் வாழ்ந்த கட்டாலங்குளம் சீமையின் ஒரு மிக முக்கியமான அரசராக இருந்தவர். அவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி இந்திய விடுதலை போராட்டத்திற்கு முன்னுரிமை அளித்தவர். இந்தியாவின் முதன்மையான விடுதலை போருக்கு முன்பே பதினேழு நூற்று ஐம்பத்து ஒன்பதில் தமிழ்நாட்டில் போரானது. அந்த போரின் தலைவராக இருந்தவர் வீர அழகுமுத்துக் கோன். அவரது போராடிய வடிவங்கள், அதாவது வெள்ளையர் ஆட்சியாளர்களுக்கு எதிரான போராட்டம், இந்தியாவின் விடுதலை போரின் முதற்கட்டமாக மதிக்கப்படுகிறது. அழகுமுத்துக்கோன் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு கட்டாலங்குளம் மன்னராக பிறந்தார். அவருடைய தந்தை மன்னர் அழகுமுத்துக்கோன் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தைந்தாம் ஆண்டில் தனது நிலங்களை பாதுகாக்க சக்தி வாய்ந்த போர்களை கொண்டிருந்தார். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பதில் தந்தையின் மரணத்துக்கு பிறகு இருபத்தி இரண்டாவது வயதில் அண்ணன் வீர அழகுமுத்துக்கோன் மன்னராக முடிசூட்டினார். ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு எதிராக வீர அழகுமுத்துக்கோன் பல முன்னோடி நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அவர் பாளையக்காரர்களின் ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்டுவதை தடுக்கும் விதமாக செயல்பட்டார். இதனால் ஆங்கிலேயர் ஆட்சியாளர்கள் அவன் மீது வெறுப்பு கொள்ள ஆரம்பித்தனர். அழகுமுத்துக்கோன் மருதநாயகன் பிள்ளைக்கு எதிராக பெத்தநாயக்கனூர் கோட்டையில் போராடினார். அந்த போர் மூன்றரை மணி நேரம் நடைபெற்றது. இதில் அவர் வலது கால் காயமடைந்தும் போரை தொடர்ந்தார். இறுதியில் அவரது படையினர் இரும்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு நடுக்காட்டூரில் கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு அவர்கள் பீரங்கி முன் நிறுத்தப்பட்டு மன்னிப்பு கேட்க மறுத்தார். பின்னர் அவரும் அவருடைய ஆறு தளபதிகளும் இருநூற்று நாற்பத்தி எட்டு வீரர்களுடன் மார்பில் சுடப்பட்டு வீர மரணம் அடைந்தனர். இன்று தூத்துக்குடி மாவட்டம் கட்டாலங்குளத்தில் அமைந்துள்ள வீரன் அழகுமுத்துக்கோன் மணிமண்டபத்தில் ஆண்டுதோறும் சூலை பதினோராம் நாளில் அரசு சார்பில் மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வீரன் அழகுமுத்துக்கோனின் நினைவில் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு ஆவணப்படம் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இந்திய அரசின் சார்பில் மதுரையில் அவருக்கு ஒரு தபால் தலை வெளியிடப்பட்டது.